ஒரு தேசிய அரசியல பேசணும், தேசிய அளவுல வந்து நம்ம ஒரு சக்தியா மாறணும், அடுத்து நாம வந்து பிரதமர் இருக்கையை நோக்கி நகரணும். ஒரு பிரதமர் ஆயிட்டா ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு நம்ம தீர்வு காண முடியும். மாநில முதலமைச்சரானா ஆக முடியாது, செய்ய முடியாது. இன்னும் அந்த அடிப்படையை நம்மளால புரிஞ்சுக்க முடியாம இருக்குது. வந்து முதலமைச்சர் ஆயிட்டா போதும் ஈழத்தமிழர் பிரச்சனையை தீர்த்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. முடியவே முடியாது. ஏன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் மொத்தம் முப்பது பேர்ல ஒரு ஆள், அவ்வளவுதான். ஐநூத்தி நாற்பத்தஞ்சு எம்பிக்கள்ல ஒரு நாற்பது எம்பி தான் இங்கிருந்து போறோம். மிச்சம் ஐநூறு பேர் இந்தியா முழுக்க இருக்கிறாங்க. அவெல்லாம் சேர்ந்துதான் பெரும்பான்மை கருத்தை உருவாக்க முடியும், ஒரு கொள்கை முடிவு எடுக்க முடியும். நான் அதை குறைச்சி மதிப்பில்லை, ஒரு ஒப்பீடு நமக்கு தேவை. எப்படி எது எது வந்து அதிகாரம் பெற்ற பதவி அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்ப எது எப்படி இருந்தாலும் திரைத்துறையில் நாம் பேசுகிற அரசியல், திரைப்படங்களில் நாம் பேசுகிற அரசியல், இன்றைக்கு உலகமே ஜனநாயகத்தை வலியுறுத்துகிற ஒரு இடத்தை அடைஞ்சிருக்கிறோம். ஏன்னா ஒரு காலத்துல மன்னராட்சி காலம் இருந்துச்சு, அப்ப எதேச்சதிகாரமான போக்கு இருந்துச்சு. அதெல்லாம் இன்னைக்கு எந்த நாட்டிலும் இல்லை. எல்லா நாடுகளும் ஜனநாயக அரசுகளாக இன்னைக்கு மாறி இருக்கிறது. ஜனநாயகம் தான் இருபதாம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த கண்டுபிடிப்பு. அதுதான் இன்னைக்கு நம்மளெல்லாம் இந்த சுதந்திரத்தை தருது, அதுதான் பேச வைக்குது, அதுதான் நம்மளை வந்து உரிமைகளை கோர வைக்குது, அதுதான் நம்மளை வந்து இப்படி ஒரு படம் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சுதந்திரத்தை அது தருகிறது. ஜனநாயகம் தான் சுதந்திரத்தை தருகிறது. அந்த ஜனநாயக சிந்தனை அப்படிங்கிற விஷயத்த இன்னும் ஆழமா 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 மக்கள்கிட்ட நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். பாகுபாடு கூடாது, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பிறப்பின் அடிப்படையில் இல்லை, ஆணும் பெண்ணும் சமமானவர்கள் தான், எந்த பாகுபாடும் ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் அப்படிங்கிறது கூடாது. இதையெல்லாம் நாம வந்து ஏதாவது ஒரு ஒரு வசனத்துல போற போக்குல அதை சொல்லும் போது அது ஆழமா ஒரு குழந்தையின் உள்ளத்துல பதியும்.